வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். உலக கோமாளி ட்ரம்ப் இருக்காரு பார்த்தீங்களா, அவர் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு தடாலடி முடிவு எடுத்திருக்காரு. வாஷிங்டன் டிசி தான் அமெரிக்காவுடைய கேபிட்டல். வாஷிங்டன் டிசியில் வீடு இல்லாமல் சாலையோரம் வசிக்கிறாங்களே, பிளாட்ஃபார்மில் வசிக்கிறாங்களே, அவங்களை வெளியேற்றி தலைநகரை அழகாக மாற்றப்போவதாக ட்ரம்ப் அறிவிப்பு. அவங்க பிளாட்ஃபார்மில் இருக்க இருக்கிறது உங்களுக்கு பிடிக்கலன்னா அவங்களுக்கு வீடு கட்டி கொடுங்க. அங்கே நீங்கள் என்ன காசா இல்லை, அமெரிக்கா தான் உலகத்திலே பெரிய பணக்கார நாடு அப்படின்னு பெருமை பீத்திக்கிறீங்க. அவங்களுக்கு அழகாக ஒரு வீடை கட்டி கொடுத்து அங்கே பிளாட்ஃபார்மில் இருக்கிறவங்க எல்லாத்தையும் அங்கே செட்டில் பண்ண வேண்டியதானே. ஆனால் தலைநகரை அழகாக மாற்ற போறாராம், அவங்க அங்கெல்லாம் இருக்கிறது அழகா இல்லையா, இப்படி ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காரு. யாராவது இப்படி பண்ணுவாங்களா? நம்ம இந்தியாவை ஆளக்கூடிய பிரதமர் modi என்ன பண்றாரு? வீடு கட்டி கொடுக்குறாரு. பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா அப்படிங்கிற திட்டத்தின் கீழே கோடிக்கணக்கான வீடுகள் கட்டப்பட்டிருக்கு. அது மாதிரி வீடு கட்டி பிளாட்ஃபார்மில் இருக்கிறவங்கள அங்கே செட்டில் பண்ண வேண்டியது தானே. அது பண்ணாம அந்த இடத்த விட்டே காலி செய்யணும், வெளியேறணும், எங்கேயோ போய்க்கோங்க அப்படின்னு சொல்றது எந்த வகையில நியாயம்? இதனால தான் இவரை வந்து கோமாளின்னு சொல்றது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷன்ல பலர் பதிவுகள் போடுறாங்க. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா கண்மூடித்தனமாக டேக்ஸை போட்டு சீனா தான் அமெரிக்காவுக்கு எதிரி நாடு அப்படிங்கிறது தெரியும், இந்தியாவை எதிரியாக மாற்ற முயற்சி பண்ணிட்டு இருக்காரு. அமெரிக்காவுக்கு எதிராக இருக்கக்கூடிய ரஷ்யா, சீனா, இந்தியாவை இது வந்து ஒருங்கிணைக்கும், இவங்களுக்கு இடையேயான நெருக்கத்தை அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்கால பொலிட்டிக்கல் நிபுணர்கள் எல்லாமே கதறிக்கு இருக்காங்க. என்ன கிறுக்குத்தனமா பண்ணிட்டு இருக்காரு ட்ரம்ப் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே கழுவி ஊத்திட்டு இருக்காங்க. ஸோ இப்போ வாஷிங்டன் டிசியில சாலையோரமாக வசிக்கக்கூடியவர்கள் எல்லாத்தையும் தடாலடியாக இங்கிருந்து வெளியே போங்க அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்காரு. இது ட்ரம்ப்புக்கு பெருத்த சிக்கலை வந்து ஏற்படுத்தியிருக்கு. எல்லாம் டென்ஷன்ல இருக்காங்க, எப்படா அடுத்த தேர்தல் வரும், இந்த ஆளை எப்படா விரட்டி விடுவோம் அப்படின்னு இப்பவே காத்திருக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? விசிகா மற்றும் பாஜக இடையே பயங்கர ஃபைட்டு. ஏன்னா திருமாவளவன் அவர்கள் எம்ஜிஆர் குறித்து சில ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருந்தார்ல, பாஜக அதிமுகவினர் என்ன சொல்றாங்கன்னா, எம்ஜிஆரை விமர்சிக்கக்கூடிய திருமாவளவன் அவர்கள் ஏன் திமுகவை விமர்சனமே செய்ய மாட்டாரு? கூட்டணியில இருக்கேன் அப்படிங்கிறதுக்காக என்ன வேணாலும் பேசலாமா? திமுகவோட கூட்டணியை தக்க வைக்கிறதுக்காக திருமாவளவன் அவர்கள் என்ன வேணாலும் பேசலாமா? ஒரு வரலாறு சொல்றோம் கேளுங்க அப்படின்னு பாஜக அதிமுக ஒரு வரலாறை ஷேர் பண்றாங்க. சத்திய வாணிமுத்து அப்படிங்கிற அம்மையார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னு தேர்தலில் வெற்றி பெற்று முதல்வரான கலைஞர் இருக்கார்ல, அவர் பட்டியல் சமூக மக்கள் நலனில் பாரபட்சம் காட்டுகிறார் அப்படின்னு குற்றச்சாட்டை முன் வச்சு தன்னுடைய அமைச்சர் பதவியை ராஜினாமா பண்றாங்க சத்திய வாணிமுத்து அவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுல திமுக இருந்தே விலகுறாங்க, அமைச்சர் பதவியை ராஜினாமா பண்ணி விலகுறாங்க. அவங்களுடைய குற்றச்சாட்டு என்ன? கலைஞர் பட்டியல் சமூக மக்கள் நலனில் பாரபட்சம் காட்டுகிறார் அப்படிங்கிறது அவங்களுடைய குற்றச்சாட்டு. பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுல தாழ்த்தப்பட்டோர் முன்னேற்ற கழகம் அப்படிங்கிறத ஆரம்பிக்கிறாங்க, புதிய கட்சி ஆரம்பிக்கிறாங்க. அந்த கட்சியை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல அதிமுகவோடு இணைக்கிறாங்க. பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதுல சத்தியவாணிமுத்து அவர்களுக்கு ராஜ்யசபா எம்பி பதவியை கொடுக்குறாங்க, அதிமுக எம்ஜிஆர் கொடுக்கிறாரு. பிறகு ராஜ்யசபா எம்பி ஆகி பிரதமர் கரண் சரண் சிங் இருக்காருல்ல, பிரதமர் சரண் சிங் அவர்களுடைய கேபினெட்ல சமூக நலத்துறை அமைச்சராக பதவி வகித்தார் சத்தியவாணிமுத்து அவர்கள். அப்போ இதெல்லாம் திருமாவளவன் அவர்கள் மறந்துட்டாரா?
பேச்சுக்கு கூட திமுகவையும் திமுகவுடைய தலைவர்களையும் விமர்சனம் பண்ண மாட்டாரு. கூட்டணியை தக்க வைத்துக் கொள்ள எம்ஜிஆர் ஜெயலலிதா அவர்களை விமர்சனம் செய்கிறது எந்த வகையில சரி அப்படின்னு பாஜக அதிமுகவினர் கூட்டாக விமர்சனம் பண்றாங்க. இது ஒரு பெரிய பேசு பொருளா மாறி இருக்கு. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? பி எல் சந்தோஷ் அவர்கள் நேற்று கமலாலயம் வந்திருந்தார்ல, நேற்று ஒரு மீட்டிங் நடந்துச்சு. அந்த மீட்டிங்ல பங்கேற்பதற்காக நான்கு மாதங்களுக்கு பிறகு அண்ணாமலை கமலாலயம் வந்திருந்தாரு. ப்ளூ கலர் ஷர்ட்டு ஷர்ட் பேண்ட்டோட கமலாலயம் வந்திருந்தாரு. நார்மலாக வேட்டி சட்டையோட வருவார் கமலாலயம் வரதா இருந்தா. நாலு மாதங்களுக்கு பிறகு இப்போ வராரு. அரசியல் களத்தில் பல மாற்றங்கள் நடந்திருக்கு. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா அண்ணாமலை ஒரு விஷயம் பண்ணியிருக்காரு. அந்த மீட்டிங்கில் கலந்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய சமூக வலைதளத்தில் பதிவு போடுவார்ல, புகைப்படத்தோட பதிவு போட்டிருக்காரு. அதில் கவிதா ஸ்ரீகாந்த் அப்படிங்கிறவங்க நின்று பேசக்கூடிய புகைப்படத்தை ஷேர் பண்ணியிருக்காரு அண்ணாமலை அவர்கள். அதுக்கு கவிதா ஸ்ரீகாந்த் அவர்கள் ஒரு பதிவு போட்டிருக்காங்க. என்னன்னா, தன்னை முன்னிறுத்தி அரசியல் செய்யும் காலத்தில் அங்கு என் புகைப்படத்தை பகிர்ந்து பதிவிட்ட அன்பு தம்பிக்கு என் நெஞ்சார்ந்த நன்றிகள் அப்படின்னு சொல்லிட்டு கவிதா ஸ்ரீகாந்த் அவர்கள் அண்ணாமலைக்கு பாராட்டு தெரிவிச்சிருக்காங்க, நன்றி தெரிவிச்சிருக்காங்க. அண்ணாமலை அந்த மீட்டிங்ல கலந்துக்கிட்டாரு. அண்ணாமலை அவர்கள் அங்கே சில ஸ்பீச் எல்லாம் கொடுத்திருக்காரு. அவர் பேசக்கூடிய புகைப்படத்தை ஷேர் பண்ணியிருக்கலாம். எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, தன்னை முன்னிலைப்படுத்த தான் முயற்சி பண்ணுவாங்க, தன்னுடைய புகைப்படத்தை ஷேர் பண்ணுவாங்க, இதை எல்லாரும் பண்ணுவாங்க. ஆனா அண்ணாமலை என்ன பண்ணியிருக்காரு, அவர் பேசின புகைப்படத்தெல்லாம் ஷேர் பண்ணல. கவிதா ஸ்ரீகாந்த் அவர்கள் பாஜகவுடைய ஒரு முக்கிய நிர்வாகி, பெண் நிர்வாகி, அவங்க பேசுறாங்க. அந்த புகைப்படத்தை அண்ணாமலை ஷேர் பண்ணியிருக்காரா? அதுக்கு தான் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தன்னை முன்னிறுத்தி அரசியல் செய்யும் காலத்தில் அங்கு என் புகைப்படத்தை பகிர்ந்து பதிவிட்ட அன்பு தம்பிக்கு என் நெஞ்சார்ந்த நன்றிகள் அப்படின்னு சொல்லிட்டு பதிவு போட்டிருக்காங்க. இது அண்ணாமலை இந்த புகைப்படத்தை ஷேர் பண்றது மட்டும் கிடையாதுங்க, மோடியோட இருக்கையை வந்து ஷேர் பண்ணக்கூடிய விஷயம் இருக்கு பார்த்தீங்களா? இப்போ modi பக்கத்துல உட்காரணும் அப்படின்னு எல்லாம் துடிப்பாங்க. அண்ணாமலை என்ன பண்ணுவாருன்னா, பாஜகல நன்கு உழைக்கிறாங்கல்ல மாவட்ட தலைவர்கள்லாம் இருக்காங்கல்ல, அவங்கள modi பக்கத்துல எப்படியாவது நிக்க வைக்கணும், மோடியோட புகைப்படம் எடுக்க வைக்கணும், அப்படி பண்ணா அவங்க இன்னும் நல்லா ஆர்வத்தோட கட்சி பணிகள் பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு மோட்டிவேட் பண்றாரு. பல மேடைகளை நான் பார்த்திருக்கேன். modi அவர்கள் அண்ணாமலை பின்னாடி எங்கேயோ நிற்பாரு, கட்சி நிர்வாகிகள், மாவட்ட தலைவர்கள், இது மாதிரி தலைவர்களை modi பக்கத்துல நிப்பாட்டி வைப்பாரு. ஸோ இது மாதிரி அண்ணாமலை தொடர்ந்து மோட்டிவேட் பண்றதுனால, கட்சி தொண்டர்களையும் கட்சியுடைய நிர்வாகிகளையும் மோட்டிவேட் பண்ணதுனால தான் தலைவர் பதவியில் இப்போ இல்லைனாலும் அவருக்கான ஆதரவு அமோகமாக இன்னும் இருக்கு. இன்னும் எத்தனை வருடங்களாலும் அது அப்படியே கண்டினியூ ஆகும் அப்படிங்கிறதான் நம்மளுடைய பார்வை. பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.